வணக்கம், நான் சுப. வீரபாண்டியன். இந்த உலகத்தில் மனிதர்களாக வந்து பிறந்துவிட்டால் வாழும் காலம் முழுவதும் எத்தனை எத்தனை போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது என்பதை நாம் அறிவோம். ஆனால் பிறப்பதற்கே போராடுகிறவர்களாகத்தான் பெண் சிசுக்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த சிசு குழந்தை பெண் என்று தெரிந்தால் கருவறையிலேயே அதனை கொன்று கருவறையையே கல்லறையாக ஆக்கிவிடுகிற கொடூரம் இந்த மண்ணில் நடந்திருக்கிறது. இதனை முதன் முதலாக ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதில் தெற்கு பஞ்சாப் பகுதியிலே ஜொனாதன் டங்கன் என்பவர் கண்டறிந்து இந்த சிசு கொலை தடுக்கப்பட வேண்டும் என்று நாடு முழுவதும் பரப்புரை செய்தார். அதன் விளைவாக ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் இப்படி சிசு கொலை செய்வதற்கான தடுப்பு சட்டம் ஆங்கிலேய அரசினால் கொண்டு வரப்பட்டு பிறக்கிற குழந்தை பெண்ணாகவோ ஆணாகவோ எதுவாக இருந்தாலும் அது பதிவு செய்யப்பட வேண்டும் என்கிற சட்டமும் வந்தது. ஆனாலும் அந்த சிசு கொலை அடங்கிடவில்லை. நாகாலாந்து பகுதியிலும் நீலகிரியிலே தோடர்கள் வாழ்கிற பகுதியிலும் நடந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மதுரைக்கு அருகே ஒரு சிற்றூரில் சிசு கொலை நடப்பது நாடு முழுவதும் தெரிந்தது. எனவே ஒரு பெண்ணாய் பிறந்து இந்த உலகத்தில் வாழ்வதே போராட்டம்தான்.